அண்ணா சாலையில் எந்த இடம், நேரம், நாள் என்பதை திமுக முடிவு செய்ய வேண்டும். தனி ஆளாக அங்கு வருகிறேன். முடிந்தால் தடுத்துப்பார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உதயநிதிக்கு பதில் அளித்துள்ளார். முன்னதாக தைரியம் இருந்தால் அண்ணாமலையை அண்ணா சாலை பக்கம் வரச்சொல்லுங்க என உதயநிதி ஸ்டாலின் கூறியிருந்தார். இது தொடர்பாக சேலத்தில் நிருபர்களை சந்தித்த அண்ணாமலை கூறுகையில், நாளை காசி தமிழ் சங்கமம் கும்பமேளாவில் பங்கேற்க உள்ளேன். அதற்குப் பிறகு கோவைக்கு அமித்ஷா வருகிறார். அடுத்த வாரம் சென்னை வருகிறேன். அண்ணா சாலையில் எங்கு வர வேண்டும் என திமுக காரன் நேரத்தையும் நாளையும் இடத்தையும் குறிக்கட்டும். அண்ணா சாலையில் எந்த இடம் என்பதை முடிவு பண்ணட்டும். அங்கே வருகிறேன். பாஜக தொண்டர்கள் வரமாட்டார்கள். தனி ஆளாக வருகிறேன். நீ மொத்த படையையும் திமுக படையையும் போலீஸ் படையையும் வைத்து நிறுத்திப்பார். நேற்று நான் சொன்னதில் இருந்து பின் வாங்கப் போவது இல்லை. கெட் அவுட் மோடி என்ற வார்த்தையை துணை முதல்வர் உதயநிதி மேடையில் இருந்து பயன்படுத்துகிறார். அவர் வாயில் இருந்து வரட்டும். இன்று சமூக வலைதளத்தில் ஒரு பக்கம் கெட் அவுட் மோடி என ஒரு குரூப், இன்னொரு பக்கம் பாலிடாயில் பாபு என ஒரு குரூப். இரண்டு பேரும் சமூக வலைதளத்தில் கருத்து பரிமாற்றம் செய்கின்றனர். இன்று முழுவதும் திமுக ஐடி விங் முக்கி முக்கி இரவு முழுவதும் அமர்ந்து கெட் அவுட் மோடி எவ்வளவு டுவீட் போட முடியுமோ போடுங்க. நாளை காலை ஆறு மணிக்கு சரியாக என்னுடைய டுவிட்டர் பக்கத்தில் கெட் அவுட் ஸ்டாலின் என டுவீட் போடுகிறேன். எவ்வளவு டுவீட் போகுதுன்னு பார்க்கிறேன். மொத்த திமுக ஐடி விங்கிற்கும் சவால் விடுகிறேன். உனக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கொடுத்து விட்டேன். நேற்று ஆரம்பித்து விட்டீர்கள். நாளை வரை நேரம் கொடுக்கிறேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடி என எவ்வளவு டுவீட் போட முடியுமோ போட்டுக்கோ. நாளை காலை ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன். தமிழகத்தில் இருந்து ஸ்டாலின் வெளியே போ. ஆட்சி செய்ய தெரியவில்லை. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை. எங்கள் வீட்டுக் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. தரமான எந்த வசதியும் இல்லை. இதனால் ஸ்டாலின் அவர்களே, நீங்களும் தமிழகத்தை விட்டு வெளியேறுங்கள். நாளை காலையில் ஆறு மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் என ஆரம்பிக்கிறேன். எவ்வளவு டுவீட் போட்டீர்களோ மொத்தமாக குறிப்பு எடுத்து கணக்கு எடுத்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாளை காலை ஆறு மணியில் இருந்து பாஜகவின் காலம். நாங்க எவ்வளவு போடுறோம்னு கணக்கெடுத்து பாருங்க. நீ போடும் டுவீட்டுக்கு பாஜக தொண்டர்கள் மக்கள் போடும் டுவீட்டுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு நாளை மறுநாள் காலையில் பஞ்சாயத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். இன்று ஒரு நாள் திமுக வுக்கு கொடுத்தாச்சு. எவ்வளவு வேண்டுமானாலும் போட்டுக்க. நாளைக்கு எங்களின் நாள். காலை ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறேன். கெட் அவுட் ஸ்டாலின். முழு இந்தியாவையும் சேர்ந்து எங்களை விட அதிக டுவீட் போட்டு காண்பிக்க வேண்டும். சவால் விடுகிறேன். எங்களின் அரசியல் இப்படித்தான் இருக்கும். இருபத்தாறாம் தேதி தமிழகத்தில் இருக்கிறேன். நேரம் இடத்தை அண்ணா சாலையில் இங்கு வந்து காட்டுன்னு சொல்லு. வர முடியாதா? தனி ஆளாக வருகிறேன். தடுத்து நிறுத்து. உதயநிதிக்கு அவரது பாணியில்தான் பதில். மரியாதை கொடுத்தால் மரியாதை இருக்கும். மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயில் இருந்து உதயநிதி தொடர்பான வார்த்தையில் மரியாதை இருக்காது என அண்ணாமலை கூறினார்.